கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. நம்ம வந்து வேதம் சொல்லுது, ஒரு ஆபத்து காலம் வரும்போதும் உன் பலன் குறுகக்கூடாது. ஒரு சோர்வு, பலன் எப்போ குறுகும்? ஒரு சோர்வு வரும்போதோ, அவிசுவாசம் வரும்போது குறுகும். இப்போ நமக்கு வந்து ஒரு இனிமே முடியலையே, எனக்கு ஒரு என்னால் சர்வே பண்ண முடியல, முடிஞ்சு போச்சு, ரொம்ப சோர்வு வந்துடும். ஆனால் உங்களுக்கு இல்லைப்பா முடியல, உங்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார். இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு சொல்லுங்க, ஒரு 5 வயசு குழந்தைகள் இருக்குன்னா அந்த பிள்ளை சோர்ந்து போக இருக்காது, சோர்ந்து போகாது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு வாங்கி தருவாங்க, என்ன நடத்துவாங்க, எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க. அதை வேதம் சொல்லுது, சிறு பிள்ளை போல என்னை கர்த்தரை ஏற்றுக்கொள்வான் தேவராஜ்யத்துக்கு வருவான்னு வேதம் சொல்லுது. ஏன்னா அவன் எல்லாமே அப்பா, இவன் சின்ன பிள்ளை, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவும் கவலையே பட மாட்டேன், எந்த சோறும் பிள்ளைக்கு வராது. ஏன்னா எங்கள் அப்பா இருக்காங்க, நடத்துவாங்க, பாதுகாப்பாங்க, போஷிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளும், என் தேவன் என்ன இருக்கார், எங்க அப்பா பரலோக தகப்பன் இருக்கிறார், என்னை நடத்துவார், பாதுகாப்பார், போஷிப்பார். அந்த விசுவாசத்தை கடைசி வரை காத்து கொள்வானால், அது நம்ம வாயிலான்னு சொல்லலாம், அது உண்மையா நான் வரும்போதுதான் நமக்கு தெரியும் நம்ம எந்த அளவு பலனா இருக்கோம்னு. ஆனா அப்படி ஒரு பலத்தை கத்துட்டு கேட்போம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்படி இல்லாம விழுந்திருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். சின்ன பிரச்சனை நம்ம எல்லாம் ப்ரேயர் பண்ணுவாங்க, நல்லா வல்லமையா இருப்பாங்க. சின்ன பிரச்சனை அப்படியே சோர்ந்து போயிடுவாங்க. எல்லாம் ப்ரேயர் இருக்காது, சோர்ந்து போய் என்னத்த வாழ்க்கை அப்படியே இருப்பாங்க. அப்படி இருக்குன்றதுனால இன்னைக்கு மன்னிப்பு கேட்போம். என் எல்லா வாழ்க்கையும் வந்திருக்கலாம், என்னோட வாழ்க்கையும் சோர்வுகளை தாண்டி வந்தவன் தான். அப்படின்னு இன்னைக்கு அத்தனை மன்னிப்பு கேட்போம். ஏதாவது சோர்வு ஆண்டவரே என்னை சோர்ந்து போன காலங்கள் எல்லாம் மன்னிங்கன்னு கேளுங்க, மன்னிங்க. இனி புதிய பலன் கத்துட்டு கேளுங்க, புதிய பலன் கேளுங்க. கத்துட்ட முழு விசுவாசம் வைப்போம். கண்டிப்பாக உங்களை கத்து போஷிப்பார். அது எந்த காரியமும் இருந்தாலும் இந்த சரிப்படுத்துவார், குறைகளை நிறைவாக்குவார், வியாதி சுகமாகும் எல்லாம் சரிப்படுத்துவார். இந்த ஒரு விஷயம் கர்த்தர் பலப்படுத்தும், கர்த்தர் பலப்படுத்தும். ஒருவரை கூட கர்த்தர் விட்டதே கிடையாது. வேதத்துல பார்த்தீங்கன்னா தாவீது அவன் பிள்ளைகள் மனைவிகள் எல்லாம் பிடிச்சி போயிடுவாங்க, சிறை பிடிச்சி எல்லாம் சிறை பிடிச்சி போயிடுவாங்க. வேதத்துல எல்லாம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் தாவீதை கொல்லணும்னு வகை தேடுவாங்க. வேதம் சொல்லுது, தன் தேவனை கர்த்தர் தடைப்படுத்தினான் இருக்கும். அவனால முடியல, எல்லாம் குழந்தைங்க எல்லாரும் கொண்டு போயிட்டாங்க, எல்லாரும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சரி, இப்ப இருக்கக்கூடிய கொஞ்சம் சுத்தி இருக்கக்கூடிய கொஞ்சம் அந்த அவங்க கூட நண்பர்கள் சிநேகிதர்கள் அவங்க கூட தாவீதை கொல்லதை ரெடியா நிற்காங்க, தனி ஆளா நிற்காங்க. அப்ப வேதம் சொல்லுது, தன் தேவனை கர்த்தருக்குள்ள திடைப்படுத்தினான். தேவனுக்குள்ள ஒரு திடனப்பட்ட ஆண்டவர் என் தேவன் எனக்கு இருக்காருன்னு சொன்னார். அப்படிப்பட்ட பலன் தான். அதான் வேதத்துல வல்லமையா தேவன் தாவீதை குறித்து பேசியிருப்பார். கடைசி ஒரு வெளிப்படுத்த பேசியிருப்பார். இந்த வேளையில நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி சோர்ந்து போயிருந்தாலும் இந்த வேளையில இனி ஒரு பலனை கத்தட்டு நம்ம பலத்த முடியாது. கத்தட்டு பலன் கேட்போம். இந்த பூமியில எல்லாரும் சாட்சி வாழ்க்கையை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களையும் ஆயத்தப்படுத்த பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.